Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் பாண்ட் எக்ஸ்க்ளூசிவ் சீரீஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக அபி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம். எப்பவுமே OPS பற்றி பேச ஆரம்பிச்சாலே நமக்கு எனர்ஜி டவுன் ஆகிடும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இவரை பற்றி பேசணுமா அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பேராக வந்து இந்த OPSங்கிற பேர் இப்போ ஆகிட்டு போச்சு. என்ன Ramanathapuram த்தில் தலைவன் நிற்க போகிறேன் சுயேட்சை அப்படின்னு சொன்னாலும் தான் சொன்னார், இருக்கிற OPS எல்லாம் தூக்கி வந்து வந்து அங்கே இறக்கியிருக்காங்க போலயே மற்றவங்க எல்லாம்.
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து OPSக்கு எதிராக ஒரு OPS அப்படிங்கும்போதே சரி ஓகேடா, சுயேட்சை விசஸ் சுயேட்சை டஃப்பாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சோம். அப்புறம் 1 2 ஆச்சு, 2 3 ஆச்சு. இப்போ வந்து என்னென்னா அந்த தொகுதியில் 5 OPS, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தையும் சேர்த்து திரு 5 OPSகள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடச்சிருக்குது. 5 பேரும் சுயேட்சை அப்படிங்கும்போது வழக்கமாக வந்து இது நடக்கிறது தான். எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட வேட்பாளர் நின்னாலும் அந்த பேரை டம்மி கேண்டிடேட்டை நிறுத்துறது அப்படிங்கிறது வழக்கம்தான். துறைமுகம் தொகுதியில் வந்து வினோஜ் பி செல்வம் போட்டியிடுவார் அப்படிங்கிறதுக்காக அவர் எதிர்த்து போட்டியிடுறதுக்காக இருந்த சேகர் பாபு தொகுதியில் இருக்கிற 2 பேர்த்துக்கு கெசட்டில் பேர் மாற்றம் பண்ண சொல்லி 6 மாதத்துக்கு முன்னாடியே பேர் மாற்றம் பண்ண சொல்லி போட்டிக்கு நிப்பாட்டினார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அதெல்லாம் வந்தாவது சின்னம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பரிச்சயமானதாக இருக்கும். இப்போ அவர் வந்து பாஜக இருக்காருன்னா தாமரை, இப்போ இரட்டலை, உதயசூரியன், அந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் இருக்கும்.
ம் ம்
ஓரளவுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கே தலைவனுக்கு சுயேட்சை சின்னம் தான் அப்படிங்கும்போது 5 சுயேட்சை சின்னம், ஒருத்தருக்கு பானை, ஒருத்தருக்கு வந்து யானை அப்படின்னா அப்போ அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகும். மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி அப்படின்லாம் சின்னம் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து டெபாசிட்டே டான்ஸ் ஆடும் அப்படிங்கிற நிலைமை தான் ஆகிப்போச்சு. தொண்டர் பலத்தை நிரூபிப்பேன் அப்படின்னாரு. இங்கே அவர் பேர்லேயே வந்து பலப்பரிச்சை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை தாண்டி வந்து இன்னொரு முக்கியமான தகவலை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, OPS போட்டியிடுவதில் ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
என்னாச்சு?
அவர் வந்து பாஜகவுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கு கேட்கும்போது தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் தன்மான பிரச்சனை அப்படின்னு தயங்குவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
அதான் இல்லை, கட்சியை கூட வேணால் இணைச்சிக்கிறேன், தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் அதிமுகவுக்கான லீகல் கிளைம் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதுக்காக பேக் அடித்தார்.
அப்புறம்? ம்
ஆனால் இப்போ என்ன பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா, எம்எல்ஏவாக இருக்க அவர் எம்பி எலெக்ஷனில் நிற்கிறார்.
ம்
அப்படி போட்டியிட்டால் சட்டப்படி அவர் எம்எல்ஏ பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். என்னங்க ஐயா அவருக்கு வந்து சோதனையா இது? இந்த பக்கம் பார்த்தா ம்
இப்போது இன்னொரு டவுட் இருக்கும். சிட்டிங் எம்எல்ஏ வந்து நயினார் நாகேந்திரன் எம்பிக்கு போட்டிடுறாரு, எம்பியாக இருந்தவங்க எம்எல்ஏக்கு நின்றுருக்காங்க, இப்படிலாம் நடந்திருக்கே, அப்பயுமே OPSக்கு பிரச்சனை வரும்னு. OPSக்கு என்ன சிக்கல்னா, இப்போ நயினார் வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக இருந்தவர் தாமரை சின்னத்திலே இப்போ எம்பிக்கு நிற்க போகிறார், அதனால் பிரச்சனை கிடையாது.
ம்
ஐயா OPS வந்து அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இப்போ வந்து அவர் வந்து அதிமுக இல்லைனாலும் அன்அட்டாச்சு பார்ட்டி மெம்பர் அப்படின்னு சட்டமன்றத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கார். இந்த நிலையில் அவர் அதே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டால் அவருக்கு வந்து சட்டப்படி அவரை தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி இதை தேர்தல் ஆணையத்தில் முறையிடுறதுக்கு ஐயா எடப்பாடியார் தரப்பு வந்து மும்முரமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது.
ம் ம்.
ஒருவேளை இது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தால் ஐயாவுடைய சட்டமன்ற பதவிக்கும் வேட்டு, உள்ளதுக்கும் போச்சு அப்படின்னு ஆகிப்போர். மகனுக்கும் எம்பி சீட்டு போச்சு, ஐயாவோட எம்எல்ஏ சீட்டும் போச்சு. ஆக மொத்தம் கூட வந்ததுக்கு ஒன்றும் இல்லாமல் தெருவில் நிற்க போகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
என்னங்கய்யா எங்கிட்டு போனாலும் இப்படி கேட்டு போட்டால் எப்படியா? சரி தனியாக சுயேட்சையாக நிற்கலான்னு பார்த்தா அது கூட மாட்டுறீங்க. இனிஷியலை கூட மாற்றாமல் ஒரே ஓலை இனிஷியலை வச்சுருக்கவங்களெல்லாம் கொண்டு வந்து கூட நிறுத்துறீங்க. இப்போ இங்கிட்டு இப்படி போகலான்னு பார்த்தா கடைசியில் இங்கே என்னங்கய்யா ஒரு மனுஷனுக்கு இப்படி வந்து போகிற பக்கமெல்லாம் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணு வெடியாக இருந்தால் பாவம் இல்லையா மனுஷன்?
அவர் வந்து தான் லெவல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீட்டாக கேம் ஆடிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லை. அதாவது அது என்ன சொல்லுவாங்கன்னா, சொல் புத்தியாவது இருக்கணும், சுய புத்தி இருக்கணும்னாங்க. ஐயாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால், அவர் வாழ்க்கையில் சுயமாக வந்து ஐயா முடிவெடுத்தாரா அப்படிங்கிறது தெரியாது.
ம்
அவர் எதுவுமே வந்து அடுத்தவங்க சொல்லி மட்டும்தான் செய்வார். அதிமுகவில் சேர்ந்தார். சேர்ந்தப்போ வந்து அவர் பெரிய குளத்துக்கு வந்து நகராட்சி மன்ற தலைவராக டிடிவி நிப்பாட்டினார்.
ம்
நின்றுக்கிறேன் ஐயா அப்படின்னு நின்னார், ஜெயிச்சார், பேர் வாங்கினார். திடீர்னு அம்மையார் வந்து சிஎம் ஆக்குனாங்க. இந்தாப்பா நீ தான் சிஎம், சரிங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு சிஎம் ஆனார்.
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க ஒன்று சுய புத்தி இருக்கணும் சொல் புத்தி இருக்கணும். நாங்கள் தான் வந்து சொல் புத்தி தான் வச்சுருக்கோம்ல, சுய புத்தி இல்லைனாலும்.
இருமா, அதான் சொல்ல வரேன்.
ம் ம் ம்
சுய புத்தி இல்லை, அட்லீஸ்ட் அந்த சொல் புத்தியாவது யார் சொல்கிறாங்கன்னு இருக்குல்ல. அம்மையார் வந்து சிஎம் ஆக்குனாங்க, கையெழுத்து போட்டார். எஞ்சி போப்பான்னாங்க, எஞ்சி போனார். திருப்பி வாக்குனாங்க, திருப்பி எஞ்சி போனாங்க. செத்த பிறகு சசிகலா அவரை சிஎம் ஆக்குனாங்க, ஒத்துக்கிட்டார். சசிகலா வெளியே போ அப்படின்னாங்க, வெளியே போனார். வெளியே போயிட்டு ஐயோ ராஜினாமா பண்ண சொல்லிட்டாங்களே அப்படின்னு குருமூர்த்தி சொன்னார். அவர் வந்து போய் மெரினா பீச்சில் சமாதியில் உட்காருனார், போய் உட்காந்தாரு. திருப்பி சமாதியில் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கும் மோடி பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சிச்சு, பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சு ஜாய் வச்சுக்க அப்படின்னாரு, அடிச்சுக்கிட்டாரு. திருப்பி வந்து பிரச்சனை பண்ணுனாங்க, இப்போ பிரச்சனை பண்ணிட்டாரு. இப்படி அடுத்தவங்க பேச்சை கேட்டு தான் ஆடிக்கிட்டு இருந்தார். அடுத்தவங்கெல்லாம் சேர்ந்து அவரை தெருவில் நிறுத்திட்டாங்க. தனக்கான அரசியலை தான் முடிவெடுக்காத பட்சத்தில் OPS ஐயா அவர்களுடைய கதி தான் எல்லாருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு வாழ்க்கை பாடமாக நம்ம எடுத்துக்கணும்.
இன்னொருத்தர் ஒருத்தர் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து 15 வயசில் இருக்கிற பிள்ளைகள்லாம் கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 2 டப்பாயை நான் தூக்கிட்டு வந்தேன், தகரப்பெட்டியை தான் நான் வந்து தூக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ ரொம்ப பரபரப்பாக இப்போ எங்கிட்டு திரும்பினாலும் அவர் தான் வர்றாரு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக.
இல்லை, நம்ம சமூக வலைதளங்களில் வந்து ட்ரெண்ட் ஆகிறது அப்படிங்கிறத தாண்டி மீமுக்கு நேர்ந்து விட்ட ஒரு மெட்டீரியல்னால் அது வந்து நம்ம annamalai ஜி அவர்கள் தான்.
ம் ம்
ஜின்னு சொல்லலைன்னா அப்புறம் அவர் தொண்டர்கள் வர கோச்சிக்கிறாங்க. அதனால் annamalai ஜி.
ரைட்டு.
அவர் வந்து எப்போ பேசினாலுமே ஒன்று நான்சிங்காக பேசுவார், இல்லை வந்து ஏதாவது உருட்டி வச்சு பீமா மாறிடுவார்.
ம்.
வாயை திறந்தாலே பொய் இல்லை உருட்டு, இதை தவிர்த்து அவர்கிட்ட எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது sowmiya anbumani அவர்களை வந்து வாரிசு அரசியல்னு சொல்லும்போது, வாரிசு அரசியல்லாம் சொல்லாதீங்க நான் கோவப்பட்டுருவேன் அப்படின்னு இது அன்புமணிகிட்ட கிட்ட கூட அவர் பொலைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் போல.
ம்.
இவர் வீராவேசமாக நரம்பு படிக்க பேசுறேன்னு பேசி சௌமியா அன்புமணியோட பேத்திக்கே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டார்.
ம். ம்.
அந்த நேரம் வந்து பக்கத்தில் உட்காந்து இந்த வானதி அக்கா ரியாக்ஷன் பார்க்கணுமே,
ஐயோ, ஆமா ஆமா ஆமா, பயங்கரமா யாரா நீ அப்படிங்கிற மாதிரி இப்படி திரும்பி ஒரு நிமிஷம் இப்படி பார்த்தாங்க அவங்க.
அக்காவுக்கு ஒரே குதூகலம் தான்.
பாவம்.
சரி எப்படி இந்த எலெக்ஷனில் நீ காணாம போயிரு, இனிமேல் கோயம்புத்தூருக்கு நான் தான்டா, கட்சி எனக்கு தான், தொகுதி எனக்கு தான் அப்படிங்கிற ஒரு குதூகலத்தில் அக்கா பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அவர் சொன்ன லாஜிக் படி பார்த்தோம்னா அன்புமணி பேத்தி கல்யாணம் ஆகிற அளவுக்கு அன்புமணி வயசு இருக்குது. ஐயா அன்புமணி சின்ன மருத்துவருக்கு கல்யாணம் ஆனதே 91ல், ஓகேவா? என் வயசு தான் 91 நான் பிறந்த வருஷம் தான் அவர் கல்யாணமே ஆயிருக்குது.
ம். ம்.
அந்த வருஷத்தில் அவருக்கு பொண்ணு, அவருக்கு இருக்கிறது 3 3, அந்த வருஷத்துல அவருக்கு பொண்ணு பிறந்துருந்துச்சு 10 மாதத்தில் அப்படின்னு கணக்கு வச்சு அந்த பிள்ளைக்கு 18 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா கூட பேர பிள்ளைக்கு 15 வயசு தான் ஆகும். 15 வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தானே ஆளுநர் RN Ravi குடும்பமா?
ம். ம்.
இல்லை உங்கள் கூட்டம்லாம் வந்து 10 வயசில் 15 வயசில் கல்யாணம் பண்ணி அராஜகம் பண்ணுறீங்கிற மாதிரி ஐயாவுடைய மருத்துவர் குடும்பத்துலையும் இப்படி தவறாக சித்தரிக்கிறது வந்து என்ன நியாயம்? அவங்க வந்து மக்களை உழைச்சிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அவருக்கு பேத்தி கல்யாணம் ஆச்சு, பேர பிள்ளை வந்துச்சு, சீமந்தம் வச்சாங்க, வளகாப்புக்கு நான் போனேன், கட்டுசோறு தின்னு, இதெல்லாம் கேட்டான்.
எல்லாம் மோடியோட குடும்பம் தானே. அப்ப வந்து அவங்கள மாதிரியே அவங்களே நினச்சிருப்பாங்க.
இல்லை, மோடி குடும்பம் அது வேறு குடும்பம், இது வந்து ஐயா மருத்துவர் குடும்பம்.
ம்.
அதனால் நீங்கள் அந்த குடும்பத்தை போயிட்டு கும்மியடிக்கெல்லாம் பார்க்காதீங்க.
ரைட்டு.
அதுக்கு வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்குவாங்க. அது வந்து செவனேன்னு இருக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி பண்ண வேண்டியது.
ம்.
அடுத்து வந்து இன்னொரு விஷயமும், நான் வந்து சிங்கை ராமச்சந்திரன் மாதிரி கோட்டாவில் வரல, அவர் வந்து அவங்க அப்பாவோட எம்எல்ஏ கோட்டாவில் தான் வந்து காலேஜே சேர்ந்தார், நான்லாம் அப்படி கிடையாது, நான் ரெண்டு தகரத்தப்பாவோடு தான் வந்தேன் அப்படின்னு பேசியிருக்கார்.
ம்.
முதல்ல அந்த கோட்டா கணக்குக்கு வருவோம்.
ம்.
சிங்கை ராமச்சந்திரன் அவங்க அப்பா வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவில், அவர் உயிரிழந்துட்டார். அவர் இறக்கும்போது சிங்கை ராமச்சந்திரனுக்கு 13 வயசு. அப்போ எப்போ எம்எல்ஏ கோட்டா கொடுத்துருப்பாங்க? அவர் எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் சிங்கை ராமச்சந்திரனோட வயசு 9 தான்.
9 வயசு. ம்.
9 வயசில் இருக்கப்போ பிஹெச்டியில் 9 வயசுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்களா? எனக்கு தெரிஞ்சு பிஹெச்டியில் கொடுக்க மாட்டாங்க.
தெரியலையே.
15 வயசு கழிச்சு தான் 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுத முடியும். இல்லாட்டி 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுத விட மாட்டாங்க.
இவர் ஒரு வேளை ட்ரை பண்ணியிருப்பாரா இருக்கும்.
இல்லை, அப்படி இருக்கும்போது உருட்டு உருட்டி இருக்கார். அதுக்கு தான் வந்து சிங்கை ராமச்சந்திரன் சொல்லிட்டார், டேய் நான் 18 வருஷமாக இங்கே கட்சி பண்ணி ஆட்டிக்கிட்டு இருக்கேன், 18 வயசுல வந்திருக்கேன், உன்னை மாதிரி டேரெக்டாக வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
ஏற்கனவே அவர் வந்து சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு இருக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ரைட்டு.
நம்மளால் வந்து கவுண்டர் கொடுக்குறேங்கிற பேரில் இப்படி முக்க வாங்கிக்கிட்டு இருக்காரு. அது போக கோட்டாவில் வரலங்கிறாரு. என்ன இவர் பெரிய யோகிய மாதிரி கோட்டாவில் வரலன்னு பேசிக்கிட்டு இருக்காரு? கோட்டானா அவ்வளோ கேவலமா?
இங்கே ஆண்டாண்டு காலமாக சாதிய ரீதியாக கல்வி மறுக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்து அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. அது சலுகை இல்லை, உரிமை அப்படிங்கிறது கூட தெரியாதா அண்ணாமலைக்கு?
ஐயா, அதை அவர் 2-3 தடவை வேற அழுத்தி அழுத்தி வேற அந்த இடத்துல பதிவு பண்றாரு.
சரி, அவ்வளோ யோக்கியமாக இருந்தவன் கோட்டா இல்லாமல் எல்லாம் படிச்சிருக்கணும். பிஎஸ்டியில் போகும்போது ஓபிசி கோட்டா கட் ஆஃப்க்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதும்போது ஓபிசி கட் ஆஃப் கோட்டா. நீ கோட்டாவில் படிச்சுட்டு நீ ஊரில் இருக்கவங்கலாம் கோட்டாவில் வந்தவன்னு பேசுறது நியாயமா? வாய்க்கு வந்ததை பேசுறது. அதே மாதிரி என்ன சொன்னால் 2 தகரட்ட போட வந்தாராமா?
தகரடப்பாவோட வந்தாராம், பாவம் எதுவுமே இல்லாம அவரும் அவங்க அப்பாவும் வந்து அங்க நின்று கேட்டாராமா, அப்பா இந்த காலேஜ்லலாம் நமக்கு சீட்டு கிடைக்குமா, நம்மளால இங்கே சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்டாராமா.
ஆ ம் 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 2 தகர டப்பா வச்சுருக்கவனுக்கு தான் வந்து 76 ஏக்கர் நிலம் இருக்குதாமா? அவரோட தேர்தல் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு. பூர்வீக நிலம் மட்டுமே 76 ஏக்கர். இன்னைக்கு சந்தை மதிப்புக்கு அது 1 கோடி ரூபா. 1 கோடி ரூபா வச்சுருக்க எவனாவது வந்து ஏழ்மை நிலையில் இருக்கான், காலேஜ் அட்மிஷன்
ஐயா, அவர் சொன்னது 2006 2002 அது மாதிரி வாக்குல சொன்னாரு.
அன்னைக்கு 76 ஏக்கர் வந்து பண்ண 76 ஏக்கர் 16 ஏக்கரா சுருங்கி போச்சா? ஆ, இதை குட்டி போட்டுச்சாங்களா? பூர்வீக சொத்து தானே, அதில் எந்த ப்ராப்ளம் பண்ணல. நிலம் இப்போ குட்டி போட்டு 16 ஏக்கர் 76 ஏக்கரை மாறிச்சா? உருட்டுறதுன்னா ஒரு விவஸ்தை வேணாம்.
அது அசையாத சொத்துல, நாங்க சொன்னது வந்து அசையும் சொத்து, நீங்க இப்படிலாம் கேட்கக்கூடாது.
காலேஜை ஸோ நடத்த அடமானம் வச்சுருந்தா அட்மிஷன் வாங்கியிருக்க முடியும்ல.
ம் ம் ம்
யாருக்கா நிலம் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? கவர்மெண்ட்டு கல்வி கட்டணம் ரத்து பண்ண சொன்னால் உங்கள் மோடி கவர்மெண்ட் ரத்து பண்ணுச்சா? பண்ண விட மாட்டீங்க. வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து 1 கோடி ரூபாய்க்கு நிலத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட காசு இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் காசு கொடுக்குறாங்க, வீட்டம்மா கம்பெனியில் வேலை பார்க்குது, அந்த காசு எங்கே போகுது? வீட்டு வருமானம் வாடகைக்கு கட்சி தலைவருக்கு வாடகைக்கு காசு கொடுக்க வக்கு இல்லை, அவரு கடன் வாங்குறாருன்னா அப்போ உன் கட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பிஏக்கு காசு கொடுக்கல அப்படின்னு உருட்டுறதுன்னா வாய்க்கு வந்தது உருட்டுறது.
ஆமா, நாங்களும் வந்து சோசியல் மீடியாக்களை வர வேண்டாமா? சும்மா மற்றவங்க பேசுறதே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நாங்களும் எப்போதான் ட்ரெண்டாக வருது.
அதுக்கு அறிவுபூர்வமாக தான் பேசினா பரவாயில்ல. இப்படி மீம் மெட்டீரியலாகவும் ட்ரோல் மெட்டீரியலாக வந்தால் எவனாவது ஓட்டு போடுவானா?
எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தனியாக நாங்கள் பேசுவோம்.
சார் ரைட்டு, இப்படியே பேசுங்க. ஏப்ரல் 19 தேதி அன்னைக்கு மக்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செய்வாங்க.
2 டிகிரி 3 டிகிரி குறைக்கணும்னா மக்கள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அந்த குறைக்கிறதுக்காக தான் இப்போ வந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உடனே பைடன் வந்து ஸ்டாலினை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, புட்டின் வந்து எடப்பாடியை பார்க்கறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காரு. பாரு,
எப்பவும் பேசுறது தானேங்க. ஏன்னா அவருக்கு இப்போ அது என்ன புதுசா? ஐயா, அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ பேசுனதுக்கு நீங்கள் சொல்றீங்க. பிஜேபி வேட்பாளர் ஒருத்தர், திருவண்ணாமலையில் நிற்கக்கூடிய அஸ்வத்தாமன்ற ஒருத்தர், அவர் ஒரு தேர்தல் அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்க. ஆடி போயிட்டேன் அப்படியே. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயிலில் வந்து அண்ணாமலை கட்டுப்பாட்டின் கீழே வருமா அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குல்ல, அது வந்து சிவனோட பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. அந்த கோவில் தமிழ்நாடு அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு கீழே இருக்க கோவிலை தனியார் கீழே கொண்டு வருவேன்னு சொல்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
அதுக்கே நீங்கள் கொண்டு வரணும்னா கூட, அப்படியே நீங்கள் ஆசைப்பட்டால் கூட அதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்.
ம்
தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சாதான் அறநிலைத்துறையும் உங்கள் கட்டுப்பாட்டு கீழே வரும். அப்படியும் போனாலும் அதிகபட்சம் சேகர்பாபு கண்ட்ரோல் தான் இருக்குது. அறநிலைத்துறை அமைச்சராக உங்கள் ஆள் போட்டிங்கன்னா தான் முடியும்.
ம்
அதை விட்டுட்டு ஒரு எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு கோவிலை கட்டுப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம்னு சொல்கிறது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இல்லை? அந்த ஆள் வேறு யாரும் இல்லை, கேண்டிடேட் கிடைக்கல.
ம்
இந்த சோசியல் மீடியாலையும் யூடியூப்லேயும் உட்காந்து கால் கால்னு கத்திக்கிட்டே கிடப்பாப்புல. அவரை கூட்டு வந்து ஆள் இல்லைங்கிறதுக்காக இறக்கி விட்டாங்க. அவரும் பேசணுமேங்கிறதுக்காக அதை பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாமாங்க ஐயா, இப்படிலாமா பேசுவாங்க?
அவங்க தலைவரே 2 டிகிரி டெம்பரேச்சர் சிட்டிக்கு போகிறப்ப கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு சொல்லும்போது இவர் அண்ணாமலை அண்ணாமலையார் ரைமிங்கார் வருது இல்லை, அந்த கூடாரமே அப்படி தான் இருக்கும்.
அது சரி, குருவுக்கேற்ற சிஷ்யன்தான். ரைட்டு.
பக்கத்தில் இருக்க வானதி அக்கா ரியாக்ஷன் மாதிரி இங்கே ஒரு அக்கா உட்காந்துருந்துச்சுன்னா அது இன்னொரு ரியாக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்கோம். பக்கத்தில் யாரும் இல்லை போல இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இன்னும் அடுத்து ஃபன் கண்டென்ட் இருக்கும்.
ம்
இன்னும் எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே 10 மாதத்துக்குள்ளே சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க, பார்ப்போம். அப்புறம் ஏன்னா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, உங்கள் தொகுதி கேண்டிடேட் வந்து ரொம்ப வெல் குவாலிஃபைடு கேண்டிடேட்டாக பார்த்தீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. நீங்க வேற அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்க, மனசே புண்ணா போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி. தமிழ் படிக்க கூட தெரிலனா எங்கய்யா கொண்டு போய் சேர்க்கறது? எப்படி இதெல்லாம் நம்பி அவரை வந்து வேட்பாளராக வேற நிக்க வைக்கிறாங்கன்னு தெரியல.
இப்போது தமிழ் படிக்க தெரியாதது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து கான்வெண்ட்டில் படித்த மேல்தட்டு வர்க்கத்தில் இருந்த பல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்திருக்காங்க.
ம்
கோமான்களின் மகன்கள், சீமான்களின் மகன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அதிமுகலையும் இருந்திருக்காங்க, திமுகலையும் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பாஜகவில் கூட வந்து நம்ம அண்ணன் அண்ணாமலைக்கே வந்து தமிழ் எழுத படிக்க தெரியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது போக வினோஜ் பி செல்வத்துக்கு தெரியாது, ராதிகா அம்மாவுக்கு தெரியுமான்னு தெரியாது, இங்கே தயாநிதி மாறனுக்கு தெரியாது, கதிரானந்துக்கு தெரியுமா, இப்படி ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க.
ம்
இவங்கெல்லாம் படிக்க தெரியல அப்படின்னா பிரச்சனை கிடையாது.
ம்
இந்த கேண்டிடேட் யார்? தமிழ் தான் என் மூச்சு அப்படின்னு நரம்பு புடைக்க நெஞ்சு வெடிக்க கத்துற சீமானுடைய தம்பிகள்.
ஆமா, நாம் தமிழர் அப்படின்னு பேசுற ஆட்கள்.
மைக்குங்கிறத என்னால் தமிழில் சொல்ல முடியல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது, சின்னத்தை மாற்றுன்னு நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு கேண்டிடேட்டுக்கு தமிழ் தெரியலன்னு சொல்கிறீங்களே, வெக்கமா இல்லை?
அவர் நிலைமை.
கேட்டால் அவர் வந்து ஓமனில் படித்தார் அதனால தெரியாது.
ஆமா ஆமா, அதை வேற சொல்றாங்க. ஓமன்ல ஹையர் எஜுகேஷன் பண்ணாரு, அதனால வந்து அவருக்கு தமிழ் சரியா தெரியாது.
மண்ணின் மைந்தனுக்கு தான் சீட்டு அப்படின்னு இல்லை, ஓமனில் படித்தவன் எதுக்கு தமிழ்நாட்டில் வந்து சீட்டு கொடுக்குற?
நல்லா கேளுங்க அவர்கிட்ட. அப்ப நாங்கெல்லாம் எவ்வளவு பாவம்னு யோசிச்சு பாருங்க.
ஓமனில் இப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கவங்களாம் அவன் விவரம் தெரிஞ்சு கட்சியை விட்டு ஓடி போயிடுறான்னு வெளிநாட்டில் வேலை பார்த்து செட்டில் ஆனவனை கூட்டு வந்து நிப்பாட்டி அவன் வேலையும் போய் கையில் இருக்க காசும் போய் தெருவுக்கு வந்து அடுத்து பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் தெருவுக்கிட்டு வந்து இப்படியே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி பேட்ச் பேட்சாக உள்ளே கூட்டு வருது. எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஒரு பேட்ச் போயிடும், திருப்பி அடுத்த பேட்ச் அட்மிஷன். இதில் ஒரு தொகுதியில் தான் அப்படின்னு பார்த்தா திருவள்ளூர் தொகுதியில் அது
அதை தான் இப்போ நானும் சொல்ல வந்தேன். எங்க கௌசிக்கு அந்த பக்கம் விடுங்க, அவர் பாவம் ஒரு வாரமா இருந்துட்டு போறாரு. இன்னொருத்தர் எம்இ ஏரோநாட்டிக்கல் எல்எல்பி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல.
இல்லை ஒரு கேண்டிடேட் தான் இப்படியா, இல்லை ஊரில் இருக்க அம்புட்டு கேண்டிடேட் இப்படி தானான்னு தெரில.
ம்
இவங்க எல்லாம் எங்கேருந்து பிடிக்கிறாங்க? இதுக்கு தனியாக தான் ஆள் வச்சு.
தேடி எடுத்துட்டு வருவாங்க போல தனியா இதுக்குன்ட்டே.
என்ன பண்ண இப்படின்னு ஜெயிக்க போகிறதில்ல, யார் என்ன என்ன அப்படின்னு அண்ணனை நிப்பாட்டிடுவார்.
கேட்டால் நாம் தமிழரா
கேட்டோம்னா வென்றால் முயற்சி தோத்தால் பயிற்சி அப்படின்னு
ம் அதெல்லாம் சரிதான். நீங்க சொன்ன மாதிரி தமிழர் தமிழர்னு மூச்சுக்கு 300 தடவை பாடிட்டு கடைசியில் வந்து இப்படி ஆட்கள் எல்லாம் நிக்க வச்சா நாங்க பாவம் இல்லையா?
அது அண்ணன்கிட்ட தான் கேட்கணும், ஏன்னா இப்படிலாம் பண்ணுறீங்களே என்ன அப்படின்ட்டு.
ம்
இதில் வந்து இப்போ சின்னத்துக்கார் திருப்பி போயிருக்காரு, தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல.
நம்ம இது மாதிரிலாம் கேள்வி கேட்டோம்னா வந்தல கட்சிக்கு திருநிதி கொடுத்துட்டு போன்ற போறாருங்க ஐயா.
அது வந்து தம்பிகள்கிட்ட மட்டும் தான் கேட்பார், அது டீசெண்டாக இருப்பார் அண்ணன். அதனால் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ரைட்டு,
நன்றி.
வணக்கம்.